Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடைமுறைகளில் சில மாற்றங்கள் செய்து திருத்தியமைக்கப்பட்ட புதிய ஆண்டு திட்டவணையானது டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. இதில் குரூப் ஒன் மற்றும் குரூப் டூ, குரூப் ஃபோர் உள்ளிட்ட தேர்வுகளுக்கான தேதியையும் அறிவித்துள்ளது. வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி திட்டமிட்டபடி குரூப் ஃபோர் தேர்வு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடியாக வழங்கிய ரூ பதினாறு லட்சம் கோடியை தொண்ணூறு சதவீத மக்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம் என்று ராகுல் காந்தி பேச்சு. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் எழுபது லட்சம் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளது. உண்டியலில் எண்ணப்பட்டதில் நூற்றி இருபத்தி ஐந்து கிராம் தங்கம், எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் வெள்ளி, இருநூத்தி ஐம்பது வெளிநாட்டு பணம் குறிப்பிடத்தக்கது. பதிமூணு மாநிலங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் ஓய்வுக்கு வந்தது. ஈரோடு மற்றும் சேலத்தில் அதிகபட்சமாக நூற்றி எட்டு புள்ளி பதினாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. பொதுமக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தியுள்ளனர். இந்தியாவிலேயே அதிக வெப்பம் பதிவான மாவட்டங்களில் தமிழகத்தில் ஈரோடு மாவட்டம் மூன்றாவது இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து சுமார் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கிரிவலம் சென்றது குறிப்பிடத்தக்கது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூணு மணி வரை வெயிலில் செல்வதை தவிர்க்குமாறும், வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும் நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்றும் கோவை மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்துள்ளனர். எட்நூத்தி ரெண்டு கிலோ எடை கொண்ட ரூ ஏழாயிரத்தி எண்ணூறு கோடி இந்திய மதிப்புடைய ரத்தினக்கல் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கனமழை பாதிப்பிலிருந்து முழுமையாக மீண்டுள்ளது துபாய். மீண்டும் விமான சேவை இயக்கப்படும் என்று துபாய் அரசு தெரிவித்துள்ளது. கள்ளழகர் கோயிலில் சித்திரை திருவிழா வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடக்கிறது குறிப்பிடத்தக்கது. விமான பயணத்தின் போது பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பெற்றோர்களின் அருகிலேயே இடம் ஒதுக்க வேண்டும் என விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து துறை இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய தேர்வு முகமை இளங்கலை தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு சீட்டு, அதாவது நீட் தேர்வுக்கான சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் வெளியான பிறகு நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வழங்கப்படும் என்றும் நீட் தேர்வு மே ஐந்தாம் தேதி திட்டமிட்டபடி நடக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக வட மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். வட மாநிலங்களில் இன்னும் ஆறு கட்டங்களாக தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு திரட்ட உள்ளதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என ராகுல் காந்தி உத்தரவு பிறப்பித்துள்ளார். திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீம் மற்றும் ஸ்மோக் பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்தால் பத்து ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும் மற்றும் பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகம், கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், மணிப்பூர், ராஜஸ்தான், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பதிமூணு தொகுதிகளிலும் உள்ள எண்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. இதனால் அந்தந்த மாநிலங்களில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வங்கி உட்பட பணி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்து அம்மாநில அரசுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுக்கடைகளும் இரண்டு நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் சென்னையில் ஆவின் மோர் விற்பனையானது அதிகரித்துள்ளதாக ஆவின் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் சிங்கப்பூரிலிருந்து நூதன காலனியில் தங்கத்தை பதுக்கி எடுத்து வந்த நபரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொறியியல் பொருட்கள் ஏற்றுமதி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே ஆறாம் தேதி வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆறாம் தேதியிலிருந்தே பொறியியல் சேர்க்கையை ஆன்லைன் மூலம் விண்ணப்ப பதிவு துவங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் நலனை கருத்தில் கொண்டு TamilNadu அரசு மற்றும் தனியார் போக்குவரத்துகளின் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து பேருந்துகளின் படிக்கட்டிலும் தானியங்கி கதவுகளை பொருத்த வேண்டுமென ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி சென்னை ஹைதராபாத் அணிகளுக்கு இடையான ஐபிஎல் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை பத்து நாற்பது மணிக்கு ஆன்லைன் மூலம் தொடக்கம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற ஐபிஎல் நாற்பதாவது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் நாற்பத்தி ஒன்றாவது லீக் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் இரவு ஏழு முப்பதுக்கு பெங்களூர் மைதானத்தில் நடக்கிறது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இரநூத்தி நாற்பது உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.